ஆல் டுடே நம்ம இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு இன்ஸ்டன்ட் சாம்பார் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த சாம்பார் பார்த்துட்டிங்கன்னா நம்ம பருப்பு எதுவும் சேர்க்காம தான் பண்ண போகிறோம். இதை சாப்பிட்றவங்கள்ட்ட சாம்பார் இல்லைன்னு நம்ம சொன்னால் மட்டும்தான் அவங்களால கண்டுபிடிக்க முடியும். அந்த அளவுக்கு சாம்பாரோட டேஸ்ட் 90% இந்த ரெசிபியில் நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இதுக்கு நம்ம பருப்பு கண்டிப்பாக சேர்க்க போகிறதில்ல. பருப்பு இல்லாமல் இன்ஸ்டண்ட்டாக குயிக்காக எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போது நான் இதுக்கு 5 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு ரஃப்பாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். குக்கரில் தான் நம்ம செய்ய போகிறோம். குக்கரில் சேர்த்துட்டு இதுக்கு மீடியம் சைஸில் 2 பெரிய வெங்காயம், அதையும் ரஃப்பாக தான் கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு 5 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். 4 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இது கூட 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி, 2 ஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்துருக்கேன். இப்போது இது எல்லாத்தையும் நம்ம வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். இப்போது இதெல்லாம் வெந்து வர்றதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த சாம்பாருக்கு தேவையான உப்பும் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான தண்ணி சேர்த்து இதெல்லாம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்தோம்னா போதும். தண்ணி சேர்த்து மூடி போட்டு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம் மீடியம் ஃப்ளேமில். இப்போ நல்லா நம்மளுக்கு வெந்து வந்துருச்சு. இப்போ இதை வந்து நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மத்து இல்லைன்னா பொட்டேட்டோ ஸ்மாஷர் இருந்துச்சுன்னா அதை வச்சு நீங்கள் நல்லா கடைஞ்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மைய கடைஞ்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் வந்து நம்மளுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கடைஞ்சி எடுத்துகிட்டு இப்போ இது கூட நம்ம பெரிய குழிக்கரண்டியில் ஒரு குழிக்கரண்டி இட்லி மாவு சேர்த்துக்க போகிறோம். இந்த மாவு முந்தின நாள் அரைச்ச மாவாக இருக்கணும், புளிச்ச மாவாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி உங்களுக்கு புளிச்ச மாவாக புளிக்காத மாவாக இருந்தால் மட்டும் சேர்த்துக்கோங்க. மாவு புளிச்சிருச்சுன்னா அதை சேர்த்துக்க வேண்டாம். அதுக்கு பதிலாக நீங்கள் கடலை மாவு கூட சேர்த்துக்கலாம். இதே டேஸ்ட் தான் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் கடலை மாவு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி முந்தின நாள் ஆட்டின இட்லி மாவு இருந்தனால பெரிய குழிக்கரண்டியில் ஒரு குழிக்கரண்டி இட்லி மாவு சேர்த்துருக்கேன். அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு தண்ணி விட்டு அந்த மாவு நல்லா வெந்து பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நம்மளுக்கு கொதிக்க விடணும். ஒரு 5 நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க விடலாம். இது ஒரு பக்கம் கொதிச்சிட்டு இருக்கட்டும். இப்போது இதுக்கு நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். பேனை ஹீட் பண்ணிவிட்டு எண்ணெய் சேர்த்து அது கூட 1/4 ஸ்பூன் கடுகு, ஒரு 10 போல் முழு வெந்தயம் சேர்த்துக்கலாம். எப்போவுமே நம்ம சாம்பார் தாளிக்கிறப்ப ஒரு 10 போல் வெந்தயம் சேர்த்து நீங்கள் தாளித்து பாருங்கள், அந்த சாம்பார் வந்து ரொம்ப மணமாக சூப்பராக இருக்கும். இப்போது ஒரு 1/4 ஸ்பூனோட கொஞ்சம் அதிகமாக சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட 2 வரமிளகா சேர்த்து இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரணும். வரமிளகா நல்லாவே செவந்து வரணும், அந்த அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போது இது எல்லாமே நல்லா வதக்கி நம்ம அந்த வெந்துட்டுருக்க சாம்பாரோட மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த தாளிப்பை நம்ம சாம்பாரோட கலந்துடலாம். சாம்பாரோட சேர்த்துட்டு இந்த மாதிரி டைமில் நம்ம பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். எப்போவுமே நீங்கள் சாம்பார் பண்ணுறப்ப கடைசியாக பெருங்காயத்தூள் சேர்த்துங்க. தாளிக்கிறப்பவே அந்த எண்ணெயில் சேர்த்துனோன்னா கரிஞ்ச மாதிரி நம்மளுக்கு டேஸ்ட்டு ஆகிடும். அதனால் இந்த மாதிரி லாஸ்ட்டாக நீங்கள் சேர்த்து பாருங்கள், அந்த சாம்பார் வந்து மணமே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி இன்னும் கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு 5 நிமிஷம் போல் கொதிக்க விட்டுக்கலாம். நல்லா கொதித்து நம்மளுக்கு பச்சை ஸ்மெல்லெல்லாம் போய் சூப்பராக சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இந்த இன்ஸ்டன்ட் சாம்பாரை நீங்களும் இதே போலவே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு காமிக்கும். Thanks for வாட்சிங்.